இதுக்கப்புறம் எல்லாம் அவளை படிக்க வைக்க வேண்டாம் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுங்கன்னு சொன்னாங்க எனக்கு ஒரு மத தப்பம் ஏன்னா எங்க பரம்பரையில யாரும் பத்தாததுக்கு மேலே படிக்க வச்சதே இல்லை ச்சியம் நம்மளையும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொல்லி வேக வேகமா பகுதியில் ஏற வேலை ஒரு கொரியர் ஆஃபீஸ்ல ஸ்கூல் முடிச்சு எங்க அப்பா ஒரு சின்ன டீ கடை அந்த பால் பாத்திரம் எல்லாம் கழகி வேகமா கொரியர் ஆஃபீஸ்ல மேலே போயிடுவேன் வேலைக்கு போயிவிட்டாங்க அதுக்கு பக்கத்துலேயே நான் எண்பத்தி ஏழில் பிறந்தவள் வயசு சொல்றேன் எந்த வேகமும் இல்லை அதனால நான் பார்த்த முதல் நாணயம் அஞ்சு பைசா பத்து பைசா அப்போ நான் முதன் முதலாக பேசிய அலைபேசியோ தொலைபேசியோ சுத்தி சுத்தி விட்டு ஒத்த ரூபா காயின்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா அப்படி நான் ஒரே ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்குற அந்த நேரத்துல அந்த கடையில இன்னொரு அக்கா வேலை பார்த்துருந்தாங்க இருந்தாங்க அப்ப நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் சில கல்லூரி மாணவர்களை தவிர இவருக்கும் அதை ஞாபகம் பண்ணி அந்த ரோல் ஒயிட் ரோல் வந்துட்டே இருக்கும் அந்த ரோல முதல் பக்கத்தில் எவ்வளவு நேரம் எவ்வளவு காசு இருந்து எங்க அழைக்கப்பட்டது அப்படிங்கிற பதிவெல்லாம் எல்லாம் இருக்கு பின்னாடி பக்கம் பியூர் ஒயிட்டா இருக்கும் வெள்ளை காகிதமாக இருக்கும் அப்போ எந்த எஃப்எம்மும் கிடையாது எந்த சேனல் பிரைவேட் சேனலும் கிடையாது வெள்ளிக்கிழமை ஒளிய ஒளிய பார்க்கலாம் பாடஒலியில் சில பாடல்கள் கேட்கலாம் அது எங்காவது என் பாது ஒழிக்கப்படும் அப்படியான தருணங்களில் அந்த ஒரு ரூபாய் பயன்ஸுக்காக போடப்பட்ட ஒரு கட்டில நான் வாங்கினேன் அந்த கட்டு எவ்வளவு இருக்கும்ல எனக்கு தெரியாது அந்த கட்டை கேட்டு வாங்கி இந்த குரேஸ்ல இருக்கும் பொழுதெல்லாம் எங்க அம்மா திட்டினது எங்கள் அப்பா திட்டினது எங்கள் சித்தி எங்கள் வீட்டுக்கு வந்து குறை சொல்றது ஸ்கூல்ல தமிழை சொல்லி தனிவாக்கு வர்றது இது எல்லாமே கவிதையாகவே மாற்றம் செய்யப்படுது அப்படின்னு நான் உணர்ந்துவில்லை அது எழுதி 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 ஐநூறு மீட்டர் அளவுக்கு அந்த கவிதை எங்கும் விடுவிடாமல் அந்த பேப்பரை எதையுமே கட் ஆகாமல் அப்படியே ரோல் ஆகி வந்து அதை பார்க்க அன்றைக்கு வானொலியில் மிக பிரசித்தி பெற்ற இன்னும் நிறைய எஃப்எம் ஆர்ச்சேர்கள் இருக்காங்க அன்றைக்கு இருந்த தாமரை சந்திரன் அப்படிங்கிறவரு அந்த கொரியர் ஆஃபீஸ்க்கு ஏதோ போட வந்தாரு நான் எழுதப்பு பார்த்துட்டு இதை நீங்க எழுதி முடிச்ச உடனே என்னன்னு சொல்லுங்கன்னு அப்படியே ஒரு கொஞ்ச நாள் அவர் வந்தார் அதை வாங்கிட்டு போய் முதல் முறையாக எனக்கு தினத்தையும் வானொலியும் சேர்ந்து இளம் சாதனையாளர் என்கின்ற விருது முதல் முதலில் தமிழகத்தில் எனக்கு தெரியும் நான் பிறப்பால் மலையாளி என் அப்பா படித்ததும் எழுதியதும் பேசியதும் மலையாளம் என் அம்மாவும் என் அப்பாவிற்கும் மொழிபெயர்க்க வேண்டும் அந்த என் விருதுகளை கூட என்னை கொண்டாடும் வார்த்தைகளை கூட ஒரு மொழியாக மொழியாக நான் பரிணாமப்பட்டு பரிணாமப்பட்டு வந்தது வாசிப்பால் மட்டும்தான் வாசிப்பு இல்லை என்றால் எங்க அப்பாவினுடைய பொருளாதார சிக்கல்களில் அவர் படித்துக் கொண்டிருப்பார் அடிபடுவோம் அன்றைக்கு சண்டை போட வேண்டும் என்று நினைத்துக் எங்க அம்மாவின் சண்டை விட்டு போனது அதனால் எங்கள் குடும்பம் வேறு திசை நோக்கி எங்க அம்மா படிக்க ஆரம்பிச்சாங்க எங்க அப்பா படிக்க ஆரம்பிச்சாங்க அப்படியே இந்த பக்கம் வந்து என்னுடைய மகள் இப்பொழுது பனிரெண்டாம் வகுப்பு படித்து விட்டார் நானும் என் மகளும் நிறைய காடுகளில் பயணிப்போம் விமானங்களில் இந்த பக்குவமும் இந்த அறிவும் சில நேரங்களில் படிப்பாளர்களையும் வாசிப்பாளர்களையும் என் பேச்சாளர்களை கூட பைக்க பார்க்க முடியும் அவங்க எதை எதை பார்த்தாலும் எடுத்து படிப்பாங்க எவ சொல்றதும் ஆதலம் வாங்கிக்க மாட்டாங்க நீ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே நான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டே இருப்பேன் இந்த மாதிரியான மனிதர்கள் எல்லாம் பார்க்கலாம் ஏன் தெரியுமா அதற்கு தான் ஆழமான மிக தீவிரமான வாசிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கிட்ட வந்து ஜெகதீஸ்வர வந்து பார்க்கும்போது கூட சொன்னாரு நான் காலையில எட்டு மணிக்கு டிஃப்ரெண்ட் சாப்பிட்டு உட்கார்ந்துருவோம் மேடம் மூணு மணி நாலு மணி அஞ்சு மணிக்குள்ள எனக்கு ஆர்வம் தெரியாது புத்தகங்களை வாசிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்ப நான் சொன்னேன் அதனாலதான் விட்டுட்டு கேள்விக்குறியான ஒரு உடல் பாதிப்பு அப்படி இருக்கிற நேரத்துலதான் பயணங்கள்ல நானும் என் மகளும் நிறைய ஏன்னா நான் மலையாளம் தமிழ் ஆங்கிலம் இதை படிக்கிறேன் என் மகள் ஜப்பானிய கவிதைகள் கொரியன் கதைகள் இதெல்லாம் படிச்சுட்டு வந்து ஷேர் பண்ணும்போது அதிகமாக காலங்களில் மொபைல் நெட்ஒர்க் கிடையாது எங்களுடைய அடியில் சமையல் அறையில் இன்னும் சொல்ல போனால் என்னுடைய சமையல் அறையில் கழுந்தபாவின் மீது எப்போதும் ஒரு புத்தகம் இருக்கும் ஏதாவது ஒரு கொதிக்கிற நேரம் ஒரு அவசர நேரங்களில் எடுத்து படிப்பது அதுவாகத்தான் இருக்கும் புத்தகம் வாசிப்பதால் மட்டுமே எனக்கு திமிர் கொஞ்சம் அதிகமானது புத்தக வாசிப்புகள் ஒரு பெண்ணை அதிகபட்சமான மாற்றத்தை ஏற்படுத்துது ஆனால் இது எல்லாம் எப்போது சாத்தியம் அப்படின்னா இந்த உலகம் பரபரப்பானது அல்ல இந்த உலகத்தில் யாரும் வெற்றியாளர்கள் அல்ல இந்த உலகத்தில் நாம் எதையும் சந்திக்க போவதில்லை நான் வாழ்கிறேன் நான் மரணிக்கப் போகிறேனே தவிர என்னால் யாரையும் வாழப் போவதில்லை என்ற பக்குவ நிலை வருவதற்கு நான் ஓஷோவை படிக்க வேண்டியிருந்தது நான் ஜெயகாதனை படிக்க வேண்டியிருந்தது பிரபஞ்சனை படிக்க வேண்டியிருந்தது இன்றைக்கு இன்றைக்கு சந்தித்த ஒருவர் கோகுல் கடைசியாக எனக்கு கிடைத்த இந்த இந்த மேடையில் கிடைத்த புத்தகம் அவருடைய ஒரு புத்தகம் இப்படி எல்லா மனிதர்களுக்குள்ளிருந்தும் அவர்களுடைய சிந்தனையாலும் கற்பனையாலும் எழுந்தாலும் அனுபவத்தாலும் ஞானம் கிடைக்குது அப்படிங்கிறது வாசிப்பால் மட்டும்தான் கிடைக்கும் அந்த வாசிப்பு வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு முழுவாக நீங்க வாட்ஸ்அப்ல என்ன சாரி வைக்கலாம் குழுக்கள் இருக்கு இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் சாப்பிடலாம் குழுக்கள் இருக்கு என்ன சமைக்கலாம் இப்படியான குழுக்கள் இருக்கு வாசிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதை தொடங்குவது அப்படிங்கறதான் அவ்வளோ ஈஸியான வேலையே கிடையாது அது எங்க இருந்தாவது ஒரு தீப்பொறி மாதிரி நம்ம மேல வந்து விழணும் எங்க அப்பா படிப்பாரு எங்க தாத்தா படிப்பாரு ஆக நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு தீப்பொறி விழணும் அப்படி ஏதாவது ஒரு கதை எங்காவது நாம் கேட்கப்பட வேண்டும் அந்த ஒரு கிழிந்த தாளிலிருந்து அதை எடுத்து படிக்க நேரிட வேண்டும் அது ஏதாவது ஒரு ஆசிரியரோ அது துணை நண்பனோ நமக்கு அதுக்கு ஒரு வழிபாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் அது அங்க சாத்தியமாகும் இல்லைன்னா நம்ம ஸ்கூல் குழந்தைங்க மாதிரி படி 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 பார்க்காக தான் படிப்போம் இன்னைக்கு டென்த் ரிசென்ட் டுவெல்த் ரிசென்ட் எல்லாமே வந்தால் கூட அந்த மாணவர்களை ஐந்தாண்டுகள் கழித்து எந்த அரசாங்கமும் எந்த பள்ளி ஆசிரியரும் எந்த கல்லூரி சந்திப்பதே இல்லை அவங்களுடைய மதிப்பெண்களை நோக்கி போகுது ஆனால் வாசிப்பு ஒரே ஒரு பக்கம் இன்றைக்கும் வாரத்தில் ஒரு நாள் நான் டயானாவை படிக்காமல் உறங்குவதே இல்லை அவ்வளவு எப்பெல்லாம் நான் சோர்ந்து போகிறேனோ அப்பெல்லாம் தயானாவை நினைத்துக் கொள்வேன் தயானாவும் இல்லாத எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு வாழ்ந்துடலாம் கம்மியொன்னு வருவாங்க அதுக்கு நிச்சயம் ஒவ்வொரு புத்தகத்தினுடைய ஒவ்வொரு வரியிலும் ஒரு வார்த்தை ஒளிந்திருக்கிறது அதை புரிந்து கொள்ள நீங்கள் தேடித்தான் ஆக வேண்டும் அப்படிப்பட்ட வாசிப்பு தான் ரொம்ப அழகா இவ்வளவு பெரிய குழுப்பில கொண்டு வந்து சேர்த்திருக்கு ஆனா இங்க என்னை எல்லோரும் அறியப்படுவது நடிகையாக நான் மொத்தமே ஒரு பதினஞ்சு படம் தான் நடிச்சிருப்பேன் பதினேழு சீரியல் அவ்வளவுதான் நடிகைக்கான அவதாரம் ஆனால் நான் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு மேடைகள் என்னுடைய கவிதைகளை பேசியிருக்கிறேன் இருக்கிறேன் படித்திருக்கிறேன் கலைஞர் அவர்களால் என்னால் தமிழ் படிக்க முடிந்தது அவர் சொன்ன தமிழ் இலக்கியங்கள் நான் படிச்சது பிடி தமிழ் எம்ஐ தமிழ் எம்சி தமிழ் பிஹெசி தமிழ் எல்லாம் முடிச்சுட்டேன் படிச்சு முடிச்சிட்டேன் என்னமா படிச்சேன் அப்படின்னா ஐயா தமிழ்ல பிஹெஸ்டி முடிச்சு தொல்காப்பியம் தெரியுமா சிலப்பதிகாரம் தெரியுமா ஐயா அதெல்லாம் படித்து திரும்பி வரேன் திரும்பி ரெண்டாயிரத்தி பதினாறுல அவருடைய மரண காலங்களுக்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன் சந்தித்து நீங்கள் சொன்னதெல்லாம் இப்ப கேட்கலாம் என்று ஒரு பள்ளியின் ஆசிரியராகவும் தமிழ் படித்த மாணவியாகவும் அவரால் தமிழ் படித்த உங்களுடைய வளர்ப்பு மகளாகவும் நான் அவரை சந்தித்தேன் அதுதான் வாசிப்பு ஏன்னா கேரளாவில் பிறந்த எனக்கு கலைஞரை தெரியாது அப்துல் கலாமை தெரியாது ஏன் சோமவல்லியப்பன் சாரனா நான் எவ்வளவு அவரை நேரில் பார்த்ததுக்கு தான் அவர்தான் தான் இவர் என்ன அவரை நிறைய போட்டோஸ்ல பார்த்துருக்கோம் அவருடைய கதைகளை படிச்சிருக்கோம் ஆனால் இவர்கள் இருவரும் ஒன்றட புரிந்து அந்த ஒரு பூரி பொருள் இல்லைங்களா வாசிப்புல மட்டும்தான் கிடைக்கும் அந்த வாசிப்பு அனுபவம் அப்துல் கலாம் ஐயாவினுடைய எழுத்துக்களையோ பேச்சுக்களையோ வாசிப்புகளையோ ஒருவன் படித்திருந்தால் தான் அவர்களை பார்த்து பூரிப்படைய முடியும் ஆனால் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் கல்லூரி மாணவர்கள் பள்ளியில் அஜித் கானாவோ விஜய் ஃபேனாகவும் இருக்காங்க அது பயனே கிடையாது அது ஒரு நாளும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாது உணவு உண்பதற்கு உணர்வு உடை உடுக்கும் போது ஒரு உணர்வு எப்படி இருக்கிறதோ அதை தீவிரமான காதல் உணர்வு வாசிப்பால் மட்டும்தான் கிடைக்கும் அந்த வாசிப்பு இருக்கு இல்லைங்களா காதலனை நான் பெண்ணாக இருப்பதால் இப்படி சொல்கின்றேன் காதலனின் உள்ளங்களில் காதலை இருக்க பிடித்துக் கொண்டு சாய்த்து கொள்ளவா என்று கேட்பதை விட சுகமானது நிறுத்தினேன் நேற்று தான் புகைப்பதை நிறுத்தினேன் இன்றிலிருந்து அனைத்தையும் நிறுத்தி விடலாம் என்றிருக்கின்றேன் இன்று நீ வேற வழிய வந்து என்னை காதலிப்பதாய் சொல்கின்றாய் என மீண்டும்

குல்குமார் உங்களுடைய புத்தகம்தான் நான் இன்றைக்கு வாசித்த புத்தகமாக இருக்கு ரொம்ப அருமையான வரிகள் இப்படி இங்கே வந்து நிற்கிறதுக்கும் நான் இவர் எந்த புத்தகமும் எழுதலை ஆனால் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறேன் ஒரு ஆயிரம் புத்தகம் ஆகுது என்னுடைய முகநூலிலும் என்னுடைய எல்லா வலைதளங்களிலும் புத்தகங்களை பற்றி அவருடைய கவிதைகளை பற்றி சிறுகதைகளை பற்றி அவ்வளவு ஆழமாக எழுதியிருக்கின்றேன் அவர் சொன்னாரு கனகாபுரம் கதை ஒரு பெண்ணை அப்படியே மாத்திடும் குடும்ப சூழ்நிலை அது தந்தையாக அண்ணனாக மற்ற கணவனாக யாராக இருந்தாலும் சரி அவங்க இருந்து நம்மளை பிரித்து நம்ம ஒரு பூதமாக மாத்தி இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக நிறுத்துவதற்கு புத்தகங்களை வாசிக்க வேண்டும் ஆழமாக வாசிக்க வேண்டும் அதை அண்ணோடு நேசிக்க வேண்டும் புத்தகங்களை வாசிப்பதோடு நிறுத்தி விடாமல் அப்போது அப்போது திறந்து சுவாசித்து பாருங்கள் அதில் ஆக்ஸிஜன் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் வாழும் சக்தி இளமையாகவே இருக்கும் வாய்ப்பு நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரேகா மேம் அதாவது இந்த புத்தகம் வாசி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பத்துல இந்த மேடையில் ஆரம்பிக்கும் சொன்னேன் ஒவ்வொருத்தர் பேசும்போதும் அந்த ஒரு உணர்வு இன்னும் அதிகமாயிட்டுதான் இருக்கு ஹியூஜ் ரெஸ்பெக்ட் யூ பீங் இந்த ஃபிலிம் ஃபெட்டர்னிட்டி இந்த சைட்ல இந்த திஸ் இஸ் அதர் சைட் ஆஃப் யூ அப்படின்றத இன்னைக்கு உங்களோட பேச்சு மூலமா வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க நிறைய புத்தகங்கள் நிறைய புத்தகம் எழுதிருக்கிறவங்கள பத்தி நீங்க வந்து எழுதுறது வந்து இன்னும் இட் இஸ் பூஸ்ட் டு தேம் அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் தி சைஸ் ரீகாவர் வே Thank